ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து Salem-த்தில் வந்து தவெக நிர்வாகிகள் அப்படின்னு ஒரு கூட்டம் ஒன்று நடந்துச்சு, மலை அடிவாரத்தில் உச்சி வெயிலில் பன்னெண்டு மணிக்கு. அதில் வந்து நம்ம விஜய் அண்ணா வந்து பயங்கரமாக என்னென்னவோ பேசியிருந்தாரு. என்ன பேசினாருன்னு நம்ம கொஞ்சம் பார்ப்போமா?
கரேஜ், கரேஜ் தான் எல்லாத்துக்குமே ஒரு பேஸ். கரேஜ் தான் எல்லாத்துக்குமே ஒரு பவர்.
இவர் என்ன சொல்றாருன்னா, எடுத்த உடனே கரேஜ் அப்படின்றாரு. உங்கள் கரேஜை தான் பார்த்தோமே கரூரில் ப்ரெஸ் மீடியாலேருந்து எல்லாருமே சார் பல பேர் செத்து போயிட்டாங்க சார், பதில் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் கரேஜை பார்க்க முடிஞ்சிச்சு. சென்னையில் ஈசிஆரில் போய் நைட்டோட நைட்டாக வீட்டில் தஞ்சை பொங்குனதை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுதான் அவங்களோட, எனக்கு தெரிஞ்சு அவங்களோட டிக்ஷனரியில் அதுதான் கரேஜ்னு நினைக்கிறேன்.
ஏ விஜய் வீட்டை விட்டு வெளியே வா, ஏ விஜய் பனையூர் விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா? என் தாய் நாடானா தமிழ்நாடு தான் என் வீடு.
இவர் எப்படி தெரியுமா இருக்கு, இவர் வந்து நிறைய பேர் வந்து என்ன, இவர் வந்து அண்ணாவை பற்றி பேசுறாரு, மக்களிடம் செல், அப்போனா தான் நீ ஒரு நல்ல ஒரு பொலிட்டிஷியனாக இருக்க முடியும் அப்படின்ட்டு அண்ணாவோட கோட்லாம் வந்து லாஸ்ட்டாக வந்து பேசியிருந்தாரு. இவர் அதான் சொல்றாரு, ஏ விஜய் வீட்டை விட்டு வெளியில வா அப்படின்னு கூப்பிட்டு, அதாவது வந்து இவர் என்னன்னா கடைசி வரைக்கும் வெளியில வர மாட்டேன் அப்படின்றதுக்கான தெளிவான ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாரு. ஒட்டுமொத்த தமிழ்நாடே என் வீடு தான், உங்களுக்கு என் வீடு எங்க தெரியுமான்னு கேட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடே என் வீடு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. இது வந்து கிளியரான ஸ்டேட்மெண்ட். நான் இதுக்கப்புறம்லாம் பெருசாலாம் வெளில வர மாட்டேன், இதே மாதிரி தான் மாசத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி வந்து தலையை காமிச்சிட்டு போவேன் அப்படின்றத சொல்றது தான் அண்ணன் ஒரு டைலாக்கா மாசா வந்து சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. வேற ஒண்ணுமே கிடையாது. இனிமேலும் ஆஹ் பிரச்சாரத்தப்பவும் வந்து அண்ணன் வெளியில வருவார்லாம் எதிர்பார்க்காதீங்க. அண்ணனோட பொலிட்டிக்கல் அண்ணனோட பொலிட்டிக்கல் இதுவே வந்து வேற ஸ்டைல். அவரு பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம் இந்த மாதிரி ஒரு புது ட்ரெண்டை கிரியேட் பண்ணதே அண்ணன் தான். ஸோ அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து அண்ணனை தவிர வேற யாராலையும் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் அவங்க தொண்டர்களை அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய பேர் வந்து நியூஸ்ல மீடியா ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து கேட்க கேட்டாங்கன்னா வந்து இந்த மாதிரி மக்களுக்காக வந்து ஏதாவது பண்ணணும்னா எதுக்கு நான் போராட்டம்லாம் பண்ணிட்டு பவர் கொடுத்து பாருங்க நாங்கெல்லாம் மாற்றுவோம் அப்படின்ட்டு, எதுக்கு அதெல்லாம் வேஸ்ட்டாக பண்ணிட்டு எதுக்கு போராட்டம் அதெல்லாம் வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்றானுங்க. எனக்கு எனக்கு வந்து அப்படியே வந்து ஒரு வாரி தூக்கி வாரி போட்டுச்சு எனக்கு. இப்போ என்னடா இது போராட்டம்லாம் வேணான்றாங்களே, இங்கே போராட்டங்களால எத்தனை உரிமைகள் நம்ம பெற்றிருக்கோம், அதெல்லாம் வேலைக்காவது ஸ்ட்ரெயிட்டாக பவரில் வந்தால் எல்லாத்தையும் மாற்றிடலான்றானுங்களே. எனக்கு எனக்கு அப்படியே ஒரு செகண்ட் வந்து மண்டை தலையெல்லாம் சுற்றி போச்சு, அந்த மாதிரி இருக்கு. ஸோ இவங்களே வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ விஜய் வந்து இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து வெளியில வந்து full and full twenty four bar seven வந்து களத்திலே இருந்துட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்துலாம் பயங்கரமாக அரசியல் களமாடுவார் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன்றது தெளிவாக வந்து சொல்லிட்டு போயிட்டார்.
தமிழ்நாட்டோட முதல் படை வீரனா, தமிழ்நாட்டோட முதல் பாதுகாவலனா அவங்க கூடவே நிக்கணும்ன்றதுதான் என்னுடைய குறிக்கோள். ஆக்சுவலா உங்களுக்காக நீதி கேட்கறதுக்காக தான் நான் அரசியலுக்கே வந்தேன். ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட நீதி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மக்களுக்காக மட்டுமே வந்த அது ஒரு தப்பா? நான் போய் மக்களை சந்திக்கிறதுக்கோ இல்ல மக்கள் வந்து என்ன சந்திக்கிறதுக்கோ ஒரு உரிய இடமோ இல்ல உரிய பாதுகாப்போ மத்த கட்சிகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க, ஆனா எனக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் விட மாட்டாங்க. இது என்னங்க நியாயம்? இந்த எஸ்ஓபிஸ் சொல்லுவாங்க, அதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து Standard operating procedure. ஆனா எனக்கு மட்டும் அது Stalin sorry Stalin sir operating procedure.
இவர் வந்து திரும்ப திரும்ப அதுதான் வந்து எல்லா எல்லா மாநாடுகள்லையும் இந்த மாதிரி மீட்டிங்லாம் சொல்றாரு, நான் வந்து உங்க கூட நிற்பேன், உங்க கூட நிற்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அது சும்மா வெறும் டைலாக் தான் வச்சுக்கோங்களேன். இப்போ படத்தில் எப்படி டைலாக் பேசுறாரு, நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் படத்தெல்லாம் சொல்றாரு, நம்ம என்ன அதெல்லாம் ப அதெல்லாம் பண்ணிடுவா போறாரு, அந்த மாதிரி தான் வந்து இதில் பேசுறதும் அதே மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம அதை வந்து பார்க்கணும், வேற மாதிரிலாம் நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்படி இப்போ பார்த்து தான் நம்ம கடந்து போகணும். அதுக்கப்புறம் இந்த எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், இவர் வந்து தளபதி என்ன சொல்றாரு, Stalin சார் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். அதை வந்து stalin வந்து இவருக்காகவே வந்து ஸ்பெஷலாக வந்து நெருக்கடி தந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இத்தனை பேர்லாம் வரக்கூடாது, அத்தனை பேர்லாம் வரக்கூடாது அப்படின்ட்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்களாம். மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தராங்களாம். அதில் வந்து இன்னொன்று வந்து பொய் சொல்லிட்டு இருந்தாங்க, வேணும்னே வந்து உச்சி வெயிலில் வந்து போலீஸ் தான் பர்மிஷன் தந்துச்சு அப்படின்ட்டு. அந்த சேலம் நிர்வாகி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுதான் வெயிலில் நிற்க வச்சு தளபதிக்காக வந்து மயக்கம் போட்டாலும் நம்ம வந்து உழாம கீழே நிற்கணும், எதுவானாலும் நம்ம வந்து தண்ணி தாக எடுக்கும், ஆனாலும் குடிக்க போகக்கூடாது, ஏதாச்சும் எமர்ஜென்சி வரும் ஆனாலும் எங்கேயும் போகக்கூடாது, நம்ம தளபதிக்காக மயக்கம் போட்டு இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம இங்கே தான் நிற்கிறோம் அப்படின்ட்டு வந்து சொன்னார். ஞாபகம் இருக்கு, பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. பெரிய வந்து மிலிட்ரி ஃபோர்ஸு வந்து வாருக்கு போகிற மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ஒரு பில்டப் கொடுத்துருப்பாரு, மீசையெல்லாம் முறுக்கி வச்சார். அவர் தான் வந்து ப்ரெஸ் மீட்டை சொல்றாரு, பன்னெண்டு டு மூணு பர்மிஷன் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. அந்த பர்மிஷனை தான் வந்து போலீஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அது கிளியராக இருக்குது. ஆனால் இவனுங்க வந்து அதில் வந்து சூரஜ்னு ஒரு மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த ஒரு பையன் இங்கே Salem-ல வந்து வெள்ளியில் அந்த பொருட்கள் செய்கிறதுல வேலை செஞ்சுட்டு இருக்காப்புல. அவரோட முதலாளி வந்து தாவைக்கால இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் வந்து இந்த மாதிரி வந்து கியூஆர் கோடு கொடுத்துட்டு நீ போய் பார்ப்பா அப்படின்னாங்க. ஆனால் இந்த ஆக்சுவலாக இந்த கூட்டம் எதுக்கு, நிர்வாகிகளோட சந்திப்பு. ஸோ யாராச்சும் பதவியில் இருந்தால் அந்த பதவியில் இருக்கவங்களோட வீட்டில் இருக்கவங்க வருவாங்க, ஓகே. ஆனால் வந்து என்னன்னா அந்த ஒவ்வொரு பதவியில் இருக்கவங்களுக்கு ஒரு பத்து டிக்கெட்டோ அந்த மாதிரி கியூஆர் கோடு கொடுத்து இருப்பாங்க போல. நீங்கள் நிறைய பேர் நீங்கள் இன்டர்வியூலலாம் பார்த்துருப்பீங்க, அவங்களெல்லாம் பார்த்தா இந்த நிர்வாகிங்களோ அந்த மாதிரிலாம் யாரும் பார்த்தாலும் அந்த மாதிரிலாம் தெரியல. ஏன்னா அத்தனை பேர் வந்திருக்காங்க, அத்தனை பேர் வந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் பேர் தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ that இவங்க வந்து கூட்டம் சேர்க்கணுன்றதுக்காகவே சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அந்த கூட்டம் சேர்க்கறதுல தேவையில்லாமல் போய் ஹீட் ஸ்ட்ரோக்னால பலியான ஒருத்தர் தான் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த சூரஜ். அவரோட மனைவி வந்து அவங்களாம் ரொம்ப யங்கு தான் போல, அவங்களும் அவங்க கூ அவங்க வீட்டு பக்கத்துக்காரவங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான். அவங்க எல்லாருமே அவ்வளோ வந்து பயங்கரமாக வந்து அதாவது மாற்று மொ மாற்று மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்காக அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு பயங்கரமாக இருந்தாங்க. அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், அவன் கட்சியிலலாம் எதுலேயுமே கிடையாது. இதுலேயும் வந்து நிறைய பொய் பரப்ப ஆரம்பிச்சாங்க. ஆல்ரெடி அவருக்கு வந்து இதய பாதிப்பு இருக்கு அப்படின்ட்டு வந்து பொய் பரப்ப ஆரம்பிச்சாங்க தவெக நிர்வாகிகள்லாம். அவங்களோட ஃப்ரெண்டு வந்து சொல்றாரு, அவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, அவனுக்கு இந்த வெயில் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால தான் அந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்ட்டு அவரும் வந்து பேட்டி கொடுத்துறாரு. அந்த பையனுக்கு ஒண்ணுமே கிடையாது, நல்லா தான் இருந்தான் அவன், அந்த எந்த உடல் உடல்ல எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஹார்ட்லாம் அவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்ட்டு வந்து அவர் சொல்றாரு. ஆனா இவனுங்க வந்து அவருக்கு ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கு, அதனால தான் இது மாதிரி ஆயிடுச்சு, இதுல வந்து போலீஸ் எங்களுக்கு வந்து உச்சி வெயில்ல வந்து பர்மிஷன் கொடுத்துறாங்க அப்படின்ட்டு பச்சை பொய்யை வந்து திரும்ப திரும்ப அவனுக்கு வந்து பரப்பிட்டே இருந்தானுங்க. இதுல வந்து இந்த கூட்டத்துல இதுக்கப்புறம் அவ்வளோ சொல்லியுமே குழந்தைங்களை கூட்டு வந்திருக்காங்க நிறைய பேர். பாதுகாப்பு வந்து நாங்கள் கொடுப்போம், நிறைய பேர் வந்து பரவாயில்ல தளபதிக்காக எங்க உயிர் போனா இந்த இடத்துல உயிர் போனா ஃபேமஸ் ஆகும் அப்படின்றானுங்க, அவரை பார்த்தா செத்து போயிடுவோன்றானுங்க. இன்னொருத்தர் என்னென்னவோ பேசிட்டு இருக்கானுங்க வாய்க்கு வந்த மாதிரிலாம். உங்களுக்கு நீதி கேட்க தான் நான் உங்களுக்கு அவருக்கு அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றது, உங்களுக்கு நீதி கேட்க தான் நான் அரசியலுக்கே வந்தேன், ஆனா இப்போ வந்து நான் இப்போ வந்து உங்க உங்ககிட்ட நீதி கேட்டு வந்து நிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்லி தான் வந்து இந்த எஸ்ஓபி மேட்டர் ஆரம்பிக்கிறது. இல்ல எனக்கு புரியல, எனக்கு நீ மக்களை காப்பாற்றணும்னு வந்திருக்க, உனக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது மக்கள்கிட்டயே நீ போறனா நீ யார்? ஆக்சுவலி நீ ஸ்ட்ராங்கான பர்சன் தானா? எனக்கு புரியல, எனக்கு மக்களுக்கு பிரச்சனை, நான் அதுக்கு தான் காப்பாற்ற வரேன்ற, அதுக்கப்புறம் காப்பாற்ற வரும்போது உனக்கே பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நீ யாரை சேவ் பண்ணணும்னு போனியோ அவன்கிட்டே எனக்கு உதவி வேணும் அப்படின்னு கேட்டா அவன் உன்னை எப்படி பார்ப்பான், அவன் உன்னை எப்படி நம்புவான்? உன் உன் முன்னாடி இருக்க கூட்டம் நம்புவோன்னு வச்சுக்கோயேன், நீ என்ன சொன்னாலும் நம்புவான், அது அது பிரச்சனை கிடையாது. ஆனா அதையும் தாண்டி ஒரு கூட்டம் இருக்கலாம், அந்த கூட்டம் நம்பணும் இல்ல. யார் தளபதி உங்களுக்குலாம் இதெல்லாம் எழுதி தந்தா? எழுதி தரதா கொஞ்சம் தெளிவாவாச்சும் எழுதி தர சொல்லுங்க. இந்த மாதிரி கேனத்தனமா எழுதி தந்தா இந்த மாதிரிலாம் இடம் முழுக்க மாட்டுவீங்க நீங்க.
செல்ஃபே எடுக்காத ஒரு கூட்டணி கணக்கு, செல்ஃபே எடுக்காத ஒரு அறல பழைய அரித்மேட்டிக் கணக்கு, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன்.
அதாவது வந்து இந்த அரித்மெட்டிக் கூட்டணி இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, இந்த கூட்டணி கணக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்றாரு. இவர் தான் மத மாடல்லே வந்து நம்ம கூட கூட்டணிக்கு வரவங்களுக்கு வந்து ஆட்சியிலும் பங்கு இருக்கு, அதிகாரத்திலேயே பங்கு இருக்கு அப்படின்னு சொன்னது. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்குமே அவங்க கட்சியில இருக்கவங்க நம்ம பெரிய பெரிய ஆட்கள்லாம் யார், நம்ம புச்சட்னி மோகனம், அதுக்கப்புறம் வந்து மணி, அவங்களாம் என்ன சொன்னாங்க, அவங்க வராங்க, அவங்களும் வராங்க, இல்லை இல்லை இவங்களும் வராங்க அப்படின்ட்டு வந்து யூடியூப்ல உட்காந்து ஜோக்லாம் பண்ணிருந்தாங்க. அது நல்லா தெரியும். யாருமே மதிக்கல அந்த பார்ட்டியை, எவனும் வரல கடைசி வரைக்கும். ஸோ அதனால இப்படி உருட்டிட்டு இருக்காங்க, நாங்கள் தனியாக சோலோவா நின்று உருட்டுவோம் அப்படின்ட்டு உருட்டிட்டு இருக்காங்க. உங்க கட்சியை ஒரு பொருட்டாவே மதிக்கல, அதனாலதான் ரொம்ப நார்மலான ரொம்ப சின்ன கட்சி கூட யாருமே உங்களை சீண்டி கூட பார்க்கல. ஸோ இதுதான் வந்து நிதர்சனம். ஆனா அதை விட்டுட்டு வந்து இந்த கூட்டணி வைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் என்ன கீழே நல்லா உழுந்துட்டு மீசையில மண்ணு ஓட்டலன்ற சீனு போடுற மாதிரி இருக்குது இவங்க பேசுறதெல்லாம்.
ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் எனக்காக நீங்க ஒண்ணு செய்யணும். நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பாக்குறேன். யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய்னு சொல்லுவான். அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியப்பா எல்லாரையும் விசில் சின்னதுக்கு ஓட்டு போட சொல்லுங்க. விசில் சின்னதுக்கு ஓட்டு போட வைங்க.
நிறையா சின்ன பசங்க என்னோட குட்டீஸ்க்கெலாம் வந்து நிறைய வீடியோஸ்லாம் போடுறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
எனக்காக நீங்கள் இன்னொன்றும் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்டலாம் வந்து சொல்லி அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர், அந்த மாதிரி அப்படியே லிஸ்ட்டு பெருசாக போகுது. அவங்க எல்லார்கிட்டும் சொல்லி இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போட சொல்லுங்கள், விசில் சின்னத்தில் ஓட்டு போட சொல்லுங்கள் அப்படின்ட்டு கேட்க சொல்கிறாப்புல. நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பொண்ணை வந்து பேசினதை பார்த்துருப்போம். சோஷியல் இந்த மாதிரி வந்து மாநாட்டில் வந்துட்டு கூட்டத்தில் வந்துட்டு வெளில வந்து பேசும்போது விஜய்க்கு மட்டும் ஓட்டு போடலன்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் விஷம் வச்சு கொன்றுவேன், சோத்துல விஷம் வச்சு கொன்றுவேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிச்சு அந்த பொண்ணு. அப்போ வந்து ஜோக்கா ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ இன்ஃபேக்ட் பயங்கரமான ஒரு ஃபேனு, அதாவது வந்து விஜய் விஜயை தாண்டி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவன் இப்போ விஜயை இந்த மாதிரி சொல்லும் போது ஸோ அவன் வீட்டில் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்னு யோசிக்க பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பாக இருக்க மாதிரி தோணுது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த லாஸ்ட்டாக இப்போ இந்த சேலம் கூட்டத்தில் நடக்கும்போது ஒரு பையன் வந்து பேசிட்டு போனான், இன்னைக்கு stalin வந்து அஞ்சாயிரம் ரூபா வந்து போட்டார், எங்கள் அம்மா கிட்ட வந்து அந்த காசு வந்து நீ எடுக்கக்கூடாது, அந்த காசை நீ வாங்கக்கூடாது அப்படின்ட்டு எங்கள் அம்மாவை அடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொன்னான் அந்த பையன். மைக்கில் பேசிட்டு வந்தா அதுக்கப்புறம் பின்னாடியிலேருந்து யாரோ ஒரு கை மட்டும் வந்து அவன் முடியை பிடிச்சி இழுத்துட்டு போயிருச்சு. இது எந்த மாதிரியான மன இல்லைன்னு தெரில. அவன் வந்து பொய் சொல்ற மாதிரியும் தெரில, அவன் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு போயிருக்கிறான். உண்மையாலே அந்த அவங்க அந்த அம்மா வந்து அவங்க அவங்க ஓகேவா இருக்காங்களான்ற மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாது அப்படின்ற நம்ம நம்புறோம். ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. இன்னும் அதை வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி இவரும் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசு, இருபத்தாறு வயசு, ஒரு முப்பது வயசுனா ஓரளவுனாலும் சுயமா அதை ஒரு சிந்திக்க இருக்கணும். இவர் வந்து என்ன பண்றாருன்னா ஜென்சி கிட்ஸு கிட்ஸு சொல்றாரு. கிட்ஸு வந்து நீங்க கேளுங்க, இந்த மாதிரி வீட்டில் உங்க அம்மா அப்பா கிட்ட கேளுங்க அப்படின்றது கிட்ஸை வந்து ப்ரொவோக் பண்றாரு, இந்த மாதிரி தூண்டி விடுறாரு. இந்த மாதிரி ஒரு அரசியலை நான் இது வந்து இது வரைக்குமே நான் பார்த்ததே இல்லை. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது தான் வந்து பார்க்குறேன். சின்ன பசங்களை வந்து தூண்டி விடுறதுன்றது வந்து எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம். சின்ன பசங்களை வச்சு பெரியவங்களை வந்து ஓட்டு போடுன்னு சொல்றது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அப் ஒரு இது எனக்கு வந்து புரியவே இல்லை. நீங்க அவங்கள ஓட்டு போட வைக்கணும்னா ஒரு தேவையான விஷயங்கள் என்ன தவறுகள் நடக்குது அதை சரி செய்யறதுக்கோ இதையோ அவங்க ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணணும். நீங்க என்ன பண்றீங்க, இந்த மாதிரி வந்து சின்ன பசங்களை தூண்டி விட்டுட்டு கேள்றா கேள்றான்னு சொல்லிட்டு இதெல்லாம் என்ன கேவலம். இதை விட மட்டமான அரசியல் யாராலையுமே பண்ண முடியாது. நம்ம தளபதி விஜய்னால மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாரு, நன்றி கடன் செலுத்த. என்ன நன்றி கடன்? இப்ப என்ன ஆச்சு? யாருக்கு நன்றி கடன் செலுத்துறீங்க? நாங்க அப்படி உங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ் வந்து அப்படி என்ன பண்ணிட்டாங்க புரியல. நீங்க படத்தில் நடிக்கிறீங்க, நீங்க சேலரி வாங்குறீங்க, நான் எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவை, அதை வந்து நூற்றி இருபது ரூபாவோ நூறுரூவாவோ கொடுத்து பார்க்குறேன், அவ்வளோதான், பிஸ்னஸ் முடிஞ்சுச்சு. அது ஒரு பிஸ்னஸ்.
சிம்பிளாக சொல்லணும்னா அது ஒரு பிஸ்னஸ். இப்போ வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் விற்கிறாங்க, நிறைய முதலாளிகள் வந்து விற்கிறாங்க, பொருட்கள் எல்லாமே விற்கிறாங்க. அது வந்து பயங்கரமாக வந்து பயங்கரமாக சேல் ஆகுது. அவர் நல்ல ப்ராடக்டை கொடுக்குறாரு, ஒரு கஸ்டமராக நான் அதை வந்து வாங்குறேன், நான் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அவருக்கும் நல்லா இருக்கு, எனக்கும் அது நல்லா இருக்கு, முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். அவங்களாம் வந்து நன்றி கடன் செலுத்துறேன்னு அரசியலுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த நடிக்கிறவங்க மட்டும் ஏன் இந்த மாதிரி வந்து நன்றி கடன் செலுத்தணும், அதை செலுத்தணும்னு ஏன் வரீங்க? எனக்கு புரியவே இல்லை. எனக்கு மறந்துட்டாரு அண்ணா, ஸ்கிரிப்ட் முன்னாடி தானே இருக்கே.
அனுபவம் இல்லாதவங்களால எப்படி ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் அப்படின்னு ஒரே விஷயத்த சொல்லி அழுவுறாங்கல்ல. இந்த அனுபவம் அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்களே, அதிகாரத்தை வச்சு மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சதை தாண்டி வேற ஏதாவது கொம்பு முளைச்ச பெரிய அனுபவம் இவங்களுக்கு இருக்குதா? எல்லாருக்கும் ஒரு சவால். என்ன மாதிரி தனியா, என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீதம் வாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா? திராணி இருக்குதா?
அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, எங்களுக்கு அனுபவம் இல்லையா? ஆ கட்சி ஆரம்பிச்சு ரெண்டே வருஷத்துல வந்து முப்பது சதவீதம் மக்களோட அபிப்பிராயம் வந்து பெற்றுட்டாங்களா இவங்க, முப்பது சதவீதம். ஆ ரைட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அவரை மாதிரி தைரியம் இருந்தா தனியாக நின்று போட்டிட்டு அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் ஓட்டாச்சும் நீங்கள் வாங்கி காமிங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லை எனக்கு புரியல, நீங்கள் என்ன சொன்னீங்க, மத மாநாடுலேயே வந்து கூட்டணிக்கு ஓப்பன், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னீங்க. ஏன் கடைசி இந்த ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி வரைக்குமே மூணு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி வரைக்குமே உங்க நிர்வாகிகள்லாம் பெரிய அந்த நம்ம புட்சட்னி மோகனு, அதுக்கப்புறம் மணி எல்லாருமே பயங்கரமாக பேசாங்க. பெரிய ஆள் வராங்க, அந்த ஆள் வராங்க, அந்த அந்த கட்சி வருது, இந்த கட்சி வருதுன்ட்டு பேசிட்டு இருந்தாங்களே. ம் எடப்பாடி அவர்களும் பயங்கரமாக அவர் தவிச்சிட்டு இருந்தார். பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. எவனும் உங்களை சீண்டலை, ஆ யாரும் உங்களை சீண்டலை. இங்கே வந்தால் ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகாது. வரவங்களால தான் இவங்களுக்கு பயனே தவிர இவங்களால வரவங்களுக்கு வந்து எந்த பயனும் இல்லைன்றது எல்லா கட்சிகளுக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால தான் டிவிகேவை எவனும் சீண்டலை. ஸோ எவனும் மதிக்காத பிறகு இப்போ வந்துட்டு தனியா நின்று பாரு, தனியா நில்லு, தனியா நில்லு, எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி ஆரம்பிச்சோம் தனியா நிற்கிறீங்களா, ஐம்பது வருஷம் கட்சி ஆரம்பிச்சோம் தனியா நிற்கிறீங்களா அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்குது. என்ன நியாயம்? சி என் அண்ணாதுரை திமுக ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் டைமே அவர் வந்து கூட்டணி கட்சிகளோடு தான் எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணார். எம்ஜிஆர் அவர்களும் அதே மாதிரி தான், ஜெயலலிதா அவர்களும் அதே மாதிரி தான். கூட்டணின்றது அது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்குமே திமுக கவர்மெண்ட்டு கூட்டணியில் இருக்கும்போது அந்த கூட்டணி கட்சி இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் ப்ரொட்டஸ்ட் நிறையா பண்ணது திமுக அரசை எதிர்த்து. எதிர்கட்சியில் இருக்க எடப்பாடியார் இல்லை, அவர் எதிர்கட்சியாக இருந்தாருனாலே தெரில, சோ கால்டு எதிர்கட்சியாக தான் இருந்தார் தவிர மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் பண்ணது vck, சிபிஎம், சிபிஐ திமுகவோட சப்போர்ட் உள்ள இயக்கங்கள் தான் வந்து திமுக அரசாங்கத்துக்கு எதிராகவே நிறைய போராட்டங்கள்லாம் இந்த கடந்த ஒரு நாலு வருஷத்துல நடந்துச்சு. ஓகேவா? ஸோ இதுதான் டெமோக்ராட்டிக். இப்படி இருந்தால் தான் டெமோக்ராட்டிக் கரெக்டாக ஒர்க் ஆகும். நீ கூட்டணி இல்லாமல் சோலோவாக இருந்தேன்னு வச்சுக்கேன், உன்னை எதிர்த்து கேட்கறதுக்கு எவனும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கும். கூட்டணினா டெமோக்ராட்டிக் அப்படின்றதே உங்கள் மண்டைக்கு ஏறலைன்னா அது என்ன பலன்? உங்களை யாரும் மதிக்கல. நீங்கள் உண்மையாலேயே கெத்து அப்படின்னு காமிக்கணும்னா சீமான் மாதிரி முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரணும், எங்களுக்கு கூட்டணிலாம் தேவையில்லை, நாங்கள் தனித்து நின்று போட்டிடுவோம் அப்படின்ட்டு முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரணும். முதல்ல இருந்து சொல்லாம கடைசியில் எவனும் மதிக்கலன்ட்டு இப்போ வந்து சொன்னா நியாயமா இது?
அண்ணாவை மறந்தது, கட்சி ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்களை மறந்தது, கட்சியை வளர்த்த ஜெயலலிதா மேடம் அவங்களை மறந்தது. இவங்களுக்கு நமக்கு அனுபவம் இல்லையா? நமக்கு அனுபவம் இல்லதான். கொள்ளை அடிக்கிறதுல எல்லாம் எங்களுக்கு அனுபவம் இல்லதான்.
அரசியலுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தேவையில்லை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, கொள்ளடிக்கிறதா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக தெரியுமே, நீங்கள் புலி படத்தை வாங்கலை, அந்த கோடிக்கணக்கான சம்பளத்தில் வந்து ஒழுங்காக டேக்ஸ் கட்டாமல் இருந்தது, கோர்ட் வந்து அதை காரி துப்புனது, அதெல்லாம் தெரியுமே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே. எல்லாமே ஊழல் தான், அதுவும் ஊழல் தான். அதுக்கப்புறம் சீட்டுக்கு இவ்வளோ காசு, நிர்வாகிகளுக்கு இவ்வளோ காசு, அதெல்லாம் நியூஸில் பார்த்துட்டு தான் இருக்கும். இவ்வளோ கோடி கோடியாக கேட்குறாங்க, லட்சக்கணக்கில் கேட்குறாங்கன்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கும். அதுவும் ஊழல் தான். ஆட்சியில் வந்துட்டு பவருக்கு வந்து பண்ணாதான் ஊழல் கிடையாது, அதுவும் ஊழல் தான். நீங்கள் ஆனால் எப்பயும் இவ்வளோ சூப்பராக பண்ணுறீங்க, ஆட்சியில் அதை வந்தால் எப்படி பண்ணுவீங்கன்ட்டு அது அது சொல்லவே முடியாது, பார்க்கவும் முடியாது. கண்டிப்பாக நீங்கள் என்ன வரமாட்டீங்க, அது ஒரு விஷயம்.
நல்லாட்சி கொடுக்கறதுக்கு மெத்த படிச்ச மேதாவிகளா இருக்கணும்லாம் ஒண்ணும் அவசியம் இல்ல. காமராஜர் அவர்கள் மாதிரியோ எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியோ மக்கள் சக்தியின் துணையால, மக்கள் மேல அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளின் துணையால சூப்பரான ஒரு நல்லாட்சி என்னால கொடுக்க முடியும், செஞ்சு காட்டுறேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாப்புல, காமராஜர் மாதிரி காமராஜர் படிச்சாரா, எம்ஜிஆர் படிச்சாரா? ஏன்னா அண்ணனும் படிக்கல, அதனால தான் அப்படி சொல்றாரு. இதே நான் படிச்சிருந்தேன்னா, நான் ஒரு படித்தவன், நான் டிகிரி வாங்கினவன், அண்ணா மாதிரி வருவேன், கலைஞர் மாதிரி வந்து தமிழ் புலமை பெற்றவனா இருப்பேன் அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அண்ணன் படிக்கல, ஜெயலலிதா மாதிரியும் சொல்ல முடியாது, அவங்களாம் படிச்சவங்க. ஸோ படிக்காத மாதிரி யார் ரெண்டு பேர் இருக்கா, எம்ஜிஆர், காமராஜர், அவங்கள வந்து சொல்லிக்கலாம். அவங்க ரெண்டு பேரோட ஒர்க்கு தெரியுமா உங்களுக்கு? ஆ கிரவுண்ட் பாலிடிக்ஸ் ஒர்க்கு தெரியுமா உங்களுக்கு? மக்களுக்காக எங்கேயுமே அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, கூட்டம் கிட்டலாம் பார்க்க மாட்டாங்க. இதோட கூட்டத்தெல்லாம் பார்த்த ஒரு எம்ஜிஆர் வேட்டியை மடிச்சிட்டு கேட்டு வேலை வேலை பார்ப்பாங்க அவங்களாம். காமராஜர் தெரியுமா? காமராஜர் கால்படாத தமிழ்நாடே கிடையாது. அங்க காமராஜர் கால்படாத தமிழ்நாடே கிடையாது. அந்த மாதிரி காமராஜர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஜி எம்ஜிஆர் காமராஜர் கூடலாம் தயவு செய்து உங்களை ஒப்பிடாதீங்க. ஆ புரிஞ்சுக்கோங்க முதல்ல அதை. அவங்கள முதல்ல அவங்களால சத்தியமா அரசியல் ஒரு zero point zero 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 one percentage கூட உங்களால் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. அவங்களும் படிக்கல, நீங்களும் படிக்கலன்றதுக்காக ரெண்டு பேரையும் அதுல வேணா ஒத்து போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் படிப்புன்றதை தாண்டி அவங்களுக்கு வந்து கலா அறிவுன்றது ஒன்று இருக்கு. ஸோ அந்த அறிவு அவங்களுக்கு இருக்கு. நான் உங்களுக்கு இருக்கா இல்லையான்றது நான் சொல்லி தரணும்னு அவசியம் கிடையாது.
உங்கள் கனவுகளை சொல்லுங்கள், நாங்கள் அதை நிறைவேற்றி காட்டுறோம். மக்களுடைய கனவு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? அந்த மக்கள் விரோத ஆட்சியை அகற்றிட்டு அந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமைக்கணும் அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு.
ஆ அதாவது வந்து மக்களோட ஒரே கனவு, அதான் தமிழ்நாட்டில் இருக்க எட்டு கோடி மக்களுக்கும் ஒரே கனவு, திமுக வீட்டில் அமைச்சிட்டு தவெக வந்து ஆட்சியில் உட்கார வைக்கிறது தான் மக்களோட ஒரே கனவா? அப்படியா? எனக்கு அது மாதிரிலாம் எந்த கனவும் கிடையாதுப்பா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, திமுக வந்து நடுவில் நம்ம மூணு எலெக்ஷன் நடந்திருக்கோம்ல, ஸோ அந்த எலெக்ஷன், அதாவது பை எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதெல்லாம் அவங்கள வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க மக்கள். அதாவது திமுகவை ஜெயிக்க வச்சிருக்காங்க மக்கள். உங்களை நம்பினாங்க, அப்பயும் கூட நம்புனாங்க. அப்பயும் நீங்க ஆனால் ஏமாத்திட்டு தான் இருக்கிறீங்க. நாலரை வருஷம் முடிஞ்சு எலெக்ஷன் வரும்போது உங்கள் கனவை சொல்லுங்கன்ட்டு வந்து கேட்கிறாராம் stalin. இருபத்தொன்னு எலெக்ஷன் நடந்ததுல, அப்போ அந்த எலெக்ஷன் கேம்பெயின் முன்னாடி ஒவ்வொரு ஊர்லயும் கேம்பெயின் போகும்போது stalin வந்து கூடயே ஒரு பாக்ஸை ஒன்று எடுத்துட்டு போனார். தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த பாக்ஸ்ல வந்து இந்தந்த தொகுதிக்கு தனிப்பட்ட முறையில அவங்களான தேவைகள் என்ன, இந்த தொகுதிக்கு என்ன மாதிரி தேவைகள் அப்படின்ட்டு வந்து ஒரு லெட்டர் மாதிரி எழுதி மனு மாதிரி எழுதி அந்த பாக்ஸ்ல போடணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பயங்கரமா கெக்க பெக்க கெக்கப்பான்லாம் ஜோக்லாம் அடிச்சாங்க. அந்த ப்ராசஸ் தான் இந்த ப்ராசஸுமே. அதையும் தாண்டி உங்களுக்கு என்ன விதமான தேவைகள் இருக்கு, இல்லை இது இப்போ நம்ம அறிவிச்சதை தாண்டியும் உங்களுக்கு வந்து வராத சேர்ந்த விஷயங்கள்லாம் என்னென்ன மாதிரிலாம் இருக்கு, அதெல்லாம் கேட்கணுங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்கு. மக்களை ஃபேஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்கு. வீட்டுக்கு போறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்குங்க. யாரையும் வந்து அவங்கள stalin ஓட வீட்டுக்கு வர சொல்ல, திமுக காரங்க ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு போறாங்க. அந்த ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் இருக்கு, புரியுதா? யாரையும் இந்த ஹோட்டல்லையோ வர வச்சுட்டு தனியா ரூம்ல வச்சுட்டு காலில் விழுற கதைலாம் கிடையாது. அவங்க வாசல்லையே மக்கள் கேட்பாங்க, நீங்க இதெல்லாம் பண்ணலங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணல, நீங்க இது சொன்னீங்களே, இந்த மாதிரி ரோடு சரியில்லை அப்படின்ட்டு கேட்பாங்க. கேட்டுட்டு கண்டிப்பா உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்ட்டு அதெல்லாம் ஃபேஸ் பண்றாங்க. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க அரசியல்ல. உங்களை மாதிரிலாம் வந்து வீட்டுக்குள்ளேயே விழுந்துட்டு உட்காந்துட்டு பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம்லாம் யாருமே பண்ணலையே. அதுதான் பண்ணணும். இதுதான் பாலிடிக்ஸ். இதெல்லாம் பாலிடிக்ஸ்ன்னு தெரியாதனாலதான் இதெல்லாமா கேட்பீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டினா வந்திருக்கு. இது யூஸ்வலான நடைமுறை, இது இப்படிதான் நடக்கும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க விஜய் சார்.
சட்டசபையில பேசும்போது சொல்றாங்க, மக்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, அதனால நானும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்னு. ஏன் தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது? தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஏன் நடக்குது? அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம்.
விஜய் அவர்கள் வந்து பேசினதுலேயே வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் வந்து ஓரளவுக்கு ஒழுங்காக பேசியிருக்காரு. என்னன்னா போராட்டங்கள் நடக்குது, ஆமாம், நிறைய இடத்துல போராட்டங்கள் நடக்குது. நர்ஸு அவங்க போராட்டம் பண்ணாங்க, அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணாங்க, இன்னும் ஒரு ஒரு தரப்பு அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடை தாண்டி அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணும், அவங்களுக்கு சார்பாக இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு என்னென்ன பண்ணணும், அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்களா? அதெல்லாம் பண்ணாதானே மக்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும். அதெல்லாம் பண்ண மாட்டேன்றீங்களே, அதுதானே நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏன் எடுத்துக்காட்டாக நம்ம வந்து தூய்மை பணியாளர்களை பிரச்சனை சொல்லுவோம் சொல்லுவோமே, அதுக்கு யார் களத்தில் நின்றா? நிறையா இயக்கங்கள் நின்றுச்சு. vck திருமாவளவன் அவர்கள் நின்று நின்றாரு. நீங்கள் அவங்களையும் வீட்டுக்கு வர வச்சு தான் பார்த்தீங்க. பார்த்துட்டு உங்கள் கூட நான் இருக்கமான்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் மட்டும் சொல்லிட்டு போனீங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயுமே காணோம், ஆள் அட்ரஸே காணோம். திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன், நீங்கள் ஆட்சிக்கு வரணும்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முன்னின்று அவங்களுக்காக போராட்டம் பண்ணணும். அப்படிலாம் பண்ணால் மட்டும்தான். நடுவில் கூட ஒரு இடத்துல வந்து பார்த்தேன், இந்த அங்கன்வாடி ஊழியர்களுக்காக யாருக்குன்னு சரியா தெரியல, உங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து நாங்கள் வந்து போராட்டத்தை கலந்துக்கணும்னு சொல்லும்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்க, சார் தயவு செய்து போயிடுங்க சார், எங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அறிக்கையை விட்டுருங்க, என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுருங்க, நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு உங்களை அமுச்சிட்டாங்க. ஏன் அமிச்சாங்க சார்? அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? ஏன்னா உங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தேர்தல் அறிக்கை ரெடி ஆயிட்டு இருக்கு. தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கையாவது வரும்.
உங்களுக்கான வந்து தேவைகளை வந்து அடிப்படை விஷயங்களை வந்து பூர்த்தி பண்ண கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க, அறிக்கை வந்து ரெடியாக இருக்குது, தேர்தல் அறிக்கை அது ரெடி ஆயிடுச்சுன்னா பாருங்க செம்மையாக இருக்கும். அதே மாதிரி நான் அதில் பொய்லாம் சொல்ல மாட்டேன், பண்ண முடியாத விஷயங்கள்லாம் அதை நான் வந்து அதில் ப சொல்ல மாட்டேன் அப்படின்றாரு. அப்போனா எதுவுமே சொல்ல மாட்டார் போலயே அவரு. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்கிறாரு, உங்களுக்கு ஏதாச்சும் வந்து பிரச்சனை, உங்களுக்கு எதுவும் வரல அப்படின்னா வந்து உங்களுக்காக வந்து நின்று போராட்டம் பண்ணி அதை வாங்கி தருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சார் உங்கள் ஜனநாயகன் படத்தை போராட்டம் பண்ணி ரிலீஸ் பண்ண சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட்டு அதை பண்ணுங்க சார் முதல்ல. பாவம் ஃபேன்ஸ் அந்த படத்தை பார்க்கட்டும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த படம், படம் மறந்துடுவாங்க போல. புதுசாக ஒரு ட்ரைலர் கட்டு விடுங்க, அப்போ தான் ஒரு ரீகலெக்ட் ஆன மாதிரி இருக்கும். முதல்ல உங்கள் சொந்த பிரச்சனைகள்லாம் பயங்கரமாக இறங்கி நின்று வேலை பாருங்க சார். அதுக்கப்புறம் வந்து மக்கள் பிரச்சனை, இது மக்கள் பிரச்சனை வந்து பவருக்கு வந்த பிறகு தான் இதெல்லாம் பண்ணுவாராம். பவருக்கு வந்த வந்து பண்ண முடியாதான். திமுக பவருக்கு வந்த பிறகு தான் எல்லா மக்களுக்கு மக்கள் பிரச்சனைகள்லாம் போராட்டம் பண்ணிச்சா என்ன? அண்ணா கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தேழுல ஆட்சி பிடிச்சாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன, அண்ணா பவர் வரட்டும் அது வரைக்கும் போராட்டம் பண்ணாம பவர் வந்த பிறகு மக்களுக்காக போராட்டம் பண்ணணும் நான் வெயிட் பண்ணாரு இல்லையே. அதுக்கு முன்னாடி இறங்கி போராட்டம் பண்ணனால தான் அறுபத்தேழுல அவர் வந்து ஆட்சியிலே பிடிச்சாரு. ஆஹ் திமுக சொன்னாங்க, நாங்கள் சொன்ன தேர்தல் அறிக்கையில சில விஷயம் நடைமுறைத்த முடியாத காரணம் வந்து பாலிசி டிசிஷன், அதுக்கப்புறம் அது ஒன்றிய அரசு சார்ந்த விஷயங்களா இருக்கு, அதுக்கப்புறம் நிறையா அது கேஸ் போட்டு அந்த மாதிரி ஒரு லீகல் ப்ரொசீஜர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. தேர்தல் அறிக்கையில சொல்லாத விஷயங்களும் நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. காலை மாணவர்களுக்கான உணவு திட்டம் வந்து சொல்லலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரிலாம் விஷயங்கள் வந்துட்டா இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு முழுமை எல்லாரும் பாதுகாப்பா இருக்காங்க, அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். கண்டிப்பா அங்கங்க பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்கு, அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதே சமயத்துல இந்தியாவிலேயே வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு நகரம்னா அது சென்னை, நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டை வந்து தாராளமா வந்து சொல்லலாம். அதுதான் வந்து டேட்டாவும் அதுதான் சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து இந்த போதை கலாச்சாரம், போதை கலாச்சாரத்தை படத்துல வந்து நீங்க ஊட்டி வளர்த்துருவீங்களா, அதுக்கப்புறம் இங்க போதை கலாச்சாரம் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவீங்களா? சரி ஓகே, படத்தை சொல்லிட்டு இங்க வந்து பிரச்சனை இருக்கா இல்லையான்றதுலாம் வந்து ரெண்டாவது விஷயம். அந்த அதை கண்ட்ரோல் பண்றதும் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு. அதுக்கான முக்கியத்துவம் இன்னும் அரசு நிறையா பண்ண வேண்டியது இருக்கு. அதுல குறைபாடுகள் இருக்குன்னா கண்டிப்பா இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நீங்களும் ஒரு கலை வடிவம் சார்பா அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுவும் ஒரு காரணம் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும்.
விஜய் என்னப்பா இவரை மட்டும் தான் எதிர்க்கிறாரு, இவங்களை எதிர்க்க மாட்டேன்றாரு, அவங்கள பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. இல்ல நான் கேட்கிறேன், இது யாருக்கான எலெக்ஷன்? தமிழ்நாடு சட்டசபைக்கான ஒரு தேர்தல்.
சி இவர் வந்து என்ன தெரியுமா சொல்றாரு, இவர் வந்து விஜய் வந்து வெறும் திமுகவை எதிர்க்கிறாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னாங்க இல்லையா.
எதுக்குங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஸ்கோப்பே இல்லையேங்க. அதாவது என்னன்னா bjp தான், அதை கூட பேர் நம்ம தளபதி வந்து சொல்லலை, bjp யை எதிர்க்கலன்ட்டு ஏன் சொல்ல மாட்டேன்றாங்கன்றது வந்து சொல்லலை. அதெல்லாம் எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு ஜனநாயகன் படம் வேற இருக்கு அப்படின்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி அதை விடுங்க. என்னன்னா இப்போ வந்து மத்தியில யார் இருக்கா? bjp இருக்கு. நிறைய நெருக்கடிகள் தமிழக அரசுக்கு வந்திருக்கு. யாருனால வந்திருக்கு? மத்திய அரசுனால வந்திருக்கு. மத்திய அரசு யாரு? bjp. ஸோ bjp னால இங்க ஆட்சியில் இல்லைனாலும் தமிழ்நாட்டுக்கு தொந்தரவு கொடுக்க முடியுதான்னு கேட்டா முடியுது, சரிதானே? அப்ப அவங்களும் எதிர்க்கணும் தானே? தமிழ்நாட்டு மக்களுக்கு வெறும் திமுகனால மட்டும்தான் பிரச்சனை வருதா? இந்த மாதிரி பேசும்போது உங்களுக்கு அரசியல் தெரியுமா? இல்ல அந்த அந்த இந்தியான்ற அந்த அந்த கவர்மெண்ட் எப்படி ஒர்க் ஆகுன்ற ஒரு அறிவு இருக்கா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. எனக்கு புரியவே இல்லை எனக்கு சத்தியமா. ஏன்னா நீங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஸ்கிப் பண்ணிட்டீங்க. ஏன்னா நம்மளோட நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் இங்க திராவிடத்தை ஒழிக்கணும், அதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. ஸோ இங்க வந்து லெஜிஸ்லேட்டிவ்ல மட்டும் நம்ம பார்த்துப்போம், எதுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் நம்ம அது அதுவும் சொல்றாப்புல எதுக்கு தமிழ்நாட்டில் எங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பிரச்சனை மட்டும் பார்ப்பாங்க, நம்ம மத்திய அரசெல்லாம் எதுக்கு கேள்வி கேட்டுட்டு, அதுக்கும் தமிழ்நாட்டுக்கான சம்மந்தம். தமிழ்நாடு வேற ஒரு நாடு, இந்தியா வேற ஒரு நாடாச்சே, ஆஹ் எதுக்கு மத்திய அரசெல்லாம் நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு? அந்த மாதிரி தான் இருக்கு நீங்க பேசுறது. அவ்வளோ மக்கா தமிழ்நாட்டு மக்கள் ஆஹ் இல்ல புரியல எனக்கு. கவர்னர் யாரு? கவர்னர் யார் வச்ச ஆளு? ம் இன்னைக்கு bjp க்காரங்க ஏகப்பட்ட விஷயங்கள் பண்றாங்க, ஏகப்பட்ட தொந்தரவு ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே கொடுக்குறாங்க கவர்னர் மூலியமாவும். அந்த நம்ம வெஸ்ட் பெங்கால மம்தாவை எடுத்துக்கோங்க, ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுக்குறாங்க. அவங்க இறங்கி வந்து அவங்களே வந்து அட்வொகேட்டா வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வாதாட போறாங்க. ஸோ அவங்க வந்து இறங்கி அந்த மாதிரி வந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா அந்த அந்த கட்சியே தமிழ்நாட்டுல மக்கள் ஹெல்ப் பண்ணிட்டாங்க, எது அதை பத்திலாம் பேசிக்கிட்டு அவங்களால தமிழ்நாட்டுக்கு பிரச்சனையே இல்லைங்க அப்படின்றது இதெல்லாம் நியாயமா? அடிப்படை அரசியல் அறிவு இருக்கவங்க கூட இப்படிலாம் பேச மாட்டான். தயவு செய்து அடுத்த வாட்டி இவங்க கூடலாம் அந்த ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்களே, எல்லாம் கேட்டால் படிச்சவன், அது ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு கட்சியில இருந்தான், ஒருத்தன் rss, ஒருத்தன் bjp, ஒருத்தன் ஏடிஎம்கே. எழுதி கொடுக்கும்போது கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் எழுதி கொடுக்க சொல்லுங்க. மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவ்வளோ அரசியல் தற்கூரிங்கெல்லாம் கிடையாது, உங்கள் ஃபேன்ஸ் மாதிரிலாம் கிடையாது. அடுத்த வாட்டி கொஞ்சம் தெளிவாக எழுதி கொடுக்க சொல்லுங்க. அடுத்த வாட்டி பேப்பர்லாம் பறக்குது பாருங்க, அடுத்த வாட்டி கிளிப்பெல்லாம் போட்டு நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. பட்டா?
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும்.